நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா வந்து இந்திய அரசியலமைப்பில் முக்கியமான விதிகள் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் வந்து நம்ம அடிப்படை உரிமைகளை உள்ள ஒரு 3 அடிப்படை உரிமைகள் உள்ள விதிகள் பார்த்துருக்கோம். இப்போ நான்காவது அடிப்படை உரிமையாக வந்து எது இருக்குன்னா வந்து சமய சார்பு உரிமை. அதாவது வந்து விதி 25லேருந்து 28 வரையும் தான் சமய சார்பு உரிமை. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், முக்கியமான விதிகள் அப்படின்னு ஒரு இதில். அதில் 6 அடிப்படை உரிமைகளை 3 அடிப்படை உரிமைகள் போட்டிருக்கோம். அதோடைய வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முக்கியமான விதிகள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நாலாவதாக சாப்டர் என்ன இருக்குன்னா சமய சார்பு உரிமை. இதோட விதி வந்து என்னென்னா 25லேருந்து 28 அப்படிங்கிறாங்க. விதி 25 என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உண்டு அப்படிங்கிறாங்க. விதி 25 யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தையும் ஏற்கலாம், பின்பற்றலாம் அப்படிங்கிறாங்க. விதி 26 வந்து என்ன சொல்லுதுன்னா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. அதான் விதி 26 சொல்லுது. விதி 26 வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து என்னன்னா விதி 27 எந்த ஒரு மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கான உரிமை. செலுத்துவதற்கான உரிமை, எதிரான உரிமை கிடையாது, வரி செலுத்துவதற்கான உரிமை அப்படிங்கிறாங்க. விதி 27 வந்து எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கான உரிமை அப்படிங்கிறாங்க விதி 27. விதி 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. அதான் விதி 28. விதி 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை தான் விதி 28. விதி 25 விதி 25 எந்த ஒரு மதத்தை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பும் உரிமை. விதி 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. விதி 27 எந்த ஒரு மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கான உரிமை. விதி 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. அடுத்து வந்து 5 அடிப்படை உரிமைகள் வந்து 5 வந்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. விதி 29லேருந்து 30 வரலையும் கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. விதி 29 என்ன சொல்லுதுன்னா, விதி 29 என்ன சொல்லுதுன்னா சிறுபான்மையினரை பற்றி சொல்லுது. சிறுபான்மையினர், அதாவது சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. சிறுபான்மையினர்னால் யாருன்னா வந்து மக்கள் தொகையில் கம்மியாக உள்ளவங்கள தான் சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்கிறாங்க. விதி அந்த சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பை வந்து மேற்கொள்ளணும், அதை வந்து என்னென்னா பின்பற்றணும், அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் விதி 29. விதி 30 என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை அப்படின்னு சொல்கிறது தான் விதி 30 அப்படிங்கிறாங்க. விதி 30 என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை அப்படிங்கிறாங்க. விதி 29 என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினரோட எழுத்து, மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும். விதி 30 சிறுபான்மையினர் என்ன பண்ணாங்கன்னா கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. நம்ம ஜல்லிக்கட்டு பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துச்சுல, அது என்ன பண்ணாங்கன்னா ஆர்டிக்கல் 29 அடிப்படையில் தான் அந்த ஜல்லிக்கட்டை நம்ம வந்து மீட்டோம். ஜல்லிக்கட்டுடன் தொடர்புடைய விதி எதுன்னு கேட்பாங்க, ஆர்டிக்கல் 29. அடுத்தது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, விதி 32 முதல் 35 வரை அப்படிங்கிறாங்க. விதி 32 என்ன சொல்லுதுன்னா, தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல் அப்படிங்கிறாங்க. அதாவது மேலே வந்து ஒரு 5 அடிப்படை உரிமைகள் சொன்னோம்ல, ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை, 2 வந்து சுதந்திர உரிமை, 3 வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, 4 வந்து மத சுதந்திர உரிமை, 5 வந்து சிறுபான்மையினருக்கான உரிமைகள். இந்த 5 அடிப்படை உரிமைகளில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டால் நம்ம எங்கே போகலாம்னா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிற விதி வந்து என்னென்னா வந்து விதி 32. விதி 32 தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறுதல். விதி 32 டாக்டர் BR Ambedkar என்ன சொல்கிறாருன்னா, அடிப்படைகளின் அடிப்படை, அடிப்படை உரிமைகளின் ஆன்மா, இதயம், உயிர் அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா doctor BR Ambedkar. Doctor BR Ambedkar தான் என்ன சொல்கிறாருன்னா, விதி 32 அடிப்படை உரிமைகளின் ஆன்மா, இதயம், உயிர் என அழைக்கிறாரு. மேலே கூறப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பொழுது உச்சநீதிமன்றம் 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிடும் உரிமை உள்ளது என கூறும் விதி வந்து எதுனா வந்து விதி 32. ஓகேங்களா? அடுத்தது 1971 24வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமைகளை நீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்குது? பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது என குறிப்பிடும் சட்ட திருத்தம் எதுன்னு வைப்பாங்க, 1971 24வது சட்ட திருத்தம். அடிப்படை உரிமையை நீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்குது? பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே சில உரிமைகள் என்னென்னா, விதி 15. விதி 15 வந்து ஜாதி, மதம், இனம் வேறுபாடு காட்டக்கூடாது. விதி 16 பொது வேலைவாய்ப்பில் சமத்துவம். விதி 19 சுதந்திர உரிமை. விதி 29 என்னென்னா சிறுபான்மையினருடைய எழுத்து மொழி பாதுகாத்தல். விதி 30 சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. மற்ற அடிப்படை உரிமைகள் அனைத்தும் மக்களுக்கும் குடிமக்கள் அல்லாதவர்களுக்கும், குடிமக்களுக்கும் குடிமக்கள் அல்லாதவருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறாங்க.
சரி, ஓகே, வாங்க ஃபாஸ்ட்டாக ஒரு வாட்டி நம்ம இதை ரிவிஷன் பண்ணிடலாம். விதி 25, யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தையும் ஏற்கலாம், தழுவலாம். விதி 26, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. விதி 27, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு வரி செலுத்துவதற்கான உரிமை. விதி 28, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறுவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. அடுத்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமை விதி 29, 30. விதி 29, சிறுபான்மையோட எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. விதி 30, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி 32 முதல் 35. விதி 32 என்ன சொல்லுதுன்னா, தனிப்பட்டவர்களின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறலாம். விதி 32, அடிப்படை உரிமைகளின் ஆன்மா, இதயம், உயிர் என அழைத்தவர் யாருன்னா வந்து டாக்டர் BR Ambedkar. மேலே கூறப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது உச்சநீதிமன்றம் 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிடலாம். இந்த நீதி பேராணைகளை வெளியிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதி பேராணைங்கிற கான்செப்ட் நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா இங்கிலாந்துலேருந்து எடுத்தோம் என கூறும் விதி 32. 1971 24வது சட்ட திருத்தம் வந்து அடிப்படை உரிமைகள் நீக்கம் செய்ய பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் உள்ளது. இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே உள்ள சில அடிப்படை உரிமைகள் விதி 15, 16, 19, 29, 30. மற்ற அடிப்படை உரிமைகள் குடிமக்களுக்கும் குடிமக்கள் அல்லாதவருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.